அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். பகைவருக்கும் உதவக்கூடிய ஒரு அற்புதமான குணம் படைத்தவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நேர்மையாக இருக்கணும், உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை உடையவங்க இந்த மீனராசி அன்பர்கள். ரொம்ப சிக்கனவாதிகளும் கூட. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டுலேருந்து உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மீன ராசினா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறக்கிருக்கு. கடினமான உழைப்பால் நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த அந்த மனப்போராட்டம் படிப்படியாக குறையும். இதுவரை தடைப்பட்ட வேலை ஓரளவுக்கு இந்த ஆண்டில் நிறைவேற்றி முடிப்பீங்க. இந்த புத்தாண்டில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய பேச்சாற்றலாலும் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயலில் ஒரு வேகம் இருக்கும். உங்களுடைய ஆளுமை திறனுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிட்டு வருவீங்க. அந்த கவலை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பணம் இந்த ஆண்டு உங்களுடைய கைக்கு வரும். குடும்பத்தில் இருந்த உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களை அரவணைத்து போவீங்க. மகனுக்கு மகளுக்கு இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் செஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். இது நாள் வரையிலும் இந்த திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த ஆண்டில் விலக இருக்குது. செவ்வாய் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த நேரத்தில் இந்த ஆண்டு பிறந்திருப்பதனால கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மீனராசியில் பிறந்த கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. குழந்தைகளுடைய வளர்ச்சியை அவ்வப்போது பரிசோதனை செஞ்சுக்கிட்டு வாங்க இந்த மீனராசியில் பிறந்த குழந்தைகள். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டில் பேச்சில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம். ஏன்னா வீண் வம்பு பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய விமர்சனங்கள் உங்கள் மீது வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
அதிகமாக யாருக்கிட்டேயும் வந்து உரிமை எடுத்துக்க வேண்டாம். உடன் பிறந்தவங்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அதிக உரிமை எடுத்து நீங்கள் எந்த ஒரு செயலையும் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். சகோதரருடைய கல்யாணம் இந்த மாதிரி எல்லாம் நடத்துறதுக்கு கொஞ்சம் போராடி தான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரி செய்து தான் நல்ல ஒரு சாதகமான பலனை உங்களால் பெற முடியும். இந்த புத்தாண்டு தொடக்கம் முதல், அதாவது 25/4/2025 வரை ராசிக்கு 7ஆம் வீட்டில் கேதுவும் உங்களுடைய ராசிக்குள்ளே ராகுவும் நிற்பதனால மூச்சு திணறல், அல்சர், இரத்த சோகை இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த ஆண்டில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதனால பெரிதும் எதுவும் பாதிக்காது. அதே மாதிரி முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மனைவிக்கு ஏதாவது மாதவிடாய் கோளாறோ அல்லது கர்ப்பப்பையை கட்டி போன்ற பிரச்சனைகளோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. 26/4/2025 முதல் இந்த வருடம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு விலகி 12ஆம் வீட்டில் கேதுவும் 6ஆம் வீட்டில் அமர்வதால் மன போராட்டங்கள் ஓரளவுக்கு குறையும். அப்படின்னால் கூட கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மோதல்கள் அடிக்கடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஊரில் கூட பொது விசேஷங்கள், கோவில் கும்பாபிஷேகம் இதெல்லாம் ஓரளவுக்கு முன் நின்று நடத்தக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். இதனால் ஒரு விதமான சோர்வு, சலிப்பு இது எல்லாமே இருந்தாலும் கூட கொஞ்சம் உற்சாகமாக வலம் வருவீங்க. உங்களை சுற்றி இருப்பவங்க நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படின்னு நீங்கள் இந்த ஆண்டில் உணர்ந்து செயல்படுவீங்க. ஷேர் மார்க்கெட்டிங் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பழைய உறவுகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி வேற்று மதத்தவர்களால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாலையும் நல்ல ஒரு ஆதாயம் இந்த ஆண்டில் கிடைக்கும். சனி 12ல் மறைந்து விரய சனியாக உலா வரும் இந்த காலகட்டம் அனாவசிய செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கனவுகள் உங்களுக்கு தொல்லை தர மாதிரி இருக்கும். தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி யாரிடம் அதிகம் விவாதிக்க வேண்டாம். பழைய பிரச்சனையை அடிக்கடி விவாதித்தீங்க அப்படின்னா அது உங்கள் மீது வீண் விமர்சனம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பழைய பிரச்சனைகளை அதிகம் பேச வேண்டாம். ஒரு சிலர் அந்த போலித்தனத்தை நினச்சி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே போல் கடன் பிரச்சனையினால் ஏதாவது உங்களுடைய கௌரவத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அஞ்ச வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. உரிய தருணங்களில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் இவ்வளோ பிரச்சனை வருதே, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம், பதபதப்பு, படபடப்பு இது எல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சில தருணங்கள் உங்களுடைய உள்ளுணர்வை எச்சரிக்கையாக வச்சுக்கோங்க. அதை அடிக்கடி தட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ நல்ல ஒரு கிடைக்கும். அதே மாதிரி கூட பழகிறவங்க கிட்ட உங்களுடைய குடும்ப விஷயங்களை அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். உங்களை பற்றி முழுமையாக அவங்கக்கிட்ட சொல்வது ரொம்பவும் தவறு. இந்த டைமு நீங்கள் அந்த மாதிரி கூட பழகிறவங்ககிட்ட அதிகம் வெளிப்படையாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ஆண்டு தொடக்கம் முதல் 10/5/2025 வரை குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில் நிற்பதனால புதிய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போகும். ஒரே நேரத்தில் 2-3 வேலையை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் ஏற்படும். மே 11 முதல் வருடம் முடிகிற வரை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் அமர்வதால் இழுபறியாக இருந்த காரியங்களை எல்லாம் இந்த ஆண்டில் செய்து முடிப்பீங்க. குரு சஞ்சாரப்படி தாயாருக்கு முதுகு வலி, மூட்டு வலி, சிறு சிறு அறுவை சிகிச்சை போன்றவை செய்வதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தாயார் அல்லது மாமனார், அத்தை வழி உறவுகளால் ஏதாவது ஒரு மனஸ்தாபமும் இந்த ஆண்டில் வரும். வாகனத்தில் செல்லும்போது தலைக்கவசம் அணிஞ்சிக்கிட்டு செல்லுங்க இந்த மீனராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த வாகனத்தில் செல்கிறவங்க இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சொத்து வாங்கும் போதும் விற்கும் போதும் சட்ட நிர்வாகத்தை கலந்து ஆலோசிச்சுட்டு அதற்கேற்ப நீங்கள் சொத்து வாங்கிறது, வில்லங்கங்களை சரி பார்க்கறதெல்லாம் ரொம்ப நல்லது. அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. இந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் சட்ட ஆலோசகர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் வாங்கிறது நல்லது. உங்களை பற்றி விமர்சனங்கள் அதிகமாக இந்த ஆண்டில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரிகளாக இருந்தது அப்படின்னா சந்தை நிலவரங்களை அறிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் விற்பனை செய்கிறது நல்லது. பர்னிச்சர் கடை இருக்கட்டும், மருந்து, இரும்பு சம்மந்தமான கடை வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க வரி தாங்கல் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த புது சலுகைகளை இந்த ஆண்டில் நீங்கள் அறிவிப்பீங்க. வேலையாட்கள் மற்றும் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்கக்கிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க.
இந்த டைமு அவங்களுடைய மனம் நோகும்படி பேசுனீங்கன்னா வீண் விமர்சனம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய பங்குகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த ஆண்டில் தேடி வரும். வியாபாரம் ஓரளவுக்கு சூடு பிடித்தாலும் உங்களுடைய வார்த்தையில் ரொம்ப நிதானம் தேவை. உத்தியோகஸ்தர்களாக இருந்தது அப்படின்னா எல்லா வேலைகளையும் இந்த ஆண்டில் இழுத்து போட்டு செய்வீங்க. அது உங்களுடைய மதிப்பை உயர்த்தும். இனி இந்த நிலை படிப்படியாக மாறும். நல்ல ஒரு மதிப்பு நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். என்றாலும் கூட சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் சரி செய்து அதற்கப்புறம் தான் இந்த மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு பழைய பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். முக்கிய கோப்புகள் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதை ரொம்ப கவனமாக வைத்திருக்கிறது நல்லது. அலுவலக சூழ்நிலை அமைதி தருவதாக இருந்தாலும் கூட புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களால் எதிர்பார்க்க முடியும். நண்பர்களுக்கு இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள், இந்த படபடப்பு, மனபயம் இதெல்லாம் குறையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் குலதெய்வத்துக்கு சிறப்பு வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் குறைந்து சுபிட்சம் உண்டாகும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.